திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனி சேவலென பாடும் பரியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் முகனை செருவில் அரும் தனியானை சகோதரனே.
இன்னைக்கு நமக்கு பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை. பெரிய பாட்டு. நம்மளை முருகப்பெருமான் ரொம்ப சோதிக்கிறார். வாங்க, அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அரிசன பரிச பொது பாடல்கள் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது.
52வது லைன் பிரகாரம் 52.
வரிசை பிரகாரம் பார்த்துக்கிட்டு வரோம். 52வது பாடல் ஆ வரிசையில். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான சந்தம், சந்தமும் பெருசு, பாடலும் பெருசு. தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தனதானா. அரிசனம் பரிச அலங்கிருத அம்ருத கலசமும் மதன் உயர் அம்பொன் மாமுடியதும் என இளைஞர்கள் நெஞ்சும் ஆவியும் ஒரு கோடி அடைபடு குடயுகங்களாம் என மிருக மத கலபம் அணிந்த சீதல அபிநவ கனதன மங்கை மாருடன் விளையாடி இரவொடு பகல் ஒழிவின்றி மால் தரு அலை கடல் அலறு படிந்து வாய் அமுதினிது என அருள அருந்தி ஆர்வமோடு இதமாகி இருவரும் அருவி அணைந்து பாழ்படும் அறிவினை அறவும் மறந்து உன்னில் தரும் இணை மலர் அடிகள் நினைந்து வாழ்வதும் ஒரு நாளே. சுரர் குலபதி விதி விண்டு தோல் உரி உடைப்புனை இருடிகள் அண்டரானவர் துதி செய்ய எதிர்பொற வந்த தானவர் அடிமால தொலை வரும் அழகையினங்கல்லானவர் வை நடமிடு நினமலை துன்றவே அதில் துவர் இது புலி இது தோய்ந்தது இது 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 வீணாள் பருகுதல் அரியது உகந்தது இது இது உளது என குரலிகள் தின்று மேதகு பசிகெட ஒரு தனி வென்ற சேவக மயில் வீரா பகிரதி சிறுவ விலங்கள் ஊடுரு குரமகள் கொழுன படர்ந்த மேலெழு பருவரை உருவ எறிந்த வேல்வல பெருமாளே. இப்போ நம்ம இன்னொரு முறை பாடலாம். அரிசனம் பரிச அலங்கிருத அம்ருத கலசமும் அதனுயர் அம்பொன் மாமுடியதும் என இளைஞர்கள் நெஞ்சும் ஆவியும் ஒரு கோடி அடைபடு குடயுகங்களாம் என மிருக மத கலபம் அணிந்த சீதல அபிநவ கனதன மங்கை மாருடன் விளையாடி இரவொடு பகல் ஒழிவின்றி மால் தரு அலைகடல் அலறு படிந்து வாய் அமுது இனிது என அருள அருந்தி ஆர்வமொடு இதமாகி இருவரும் அருவி அணைந்து பாழ்படும் அருவினை அறவும் மறந்து உன்னில் தரும் இணை மலரடிகள் நினைந்து வாழ்வதும் ஒரு நாளே. சுரர்குலபதி விதி விண்டு தோல் உரி உடைப்புனை இருடிகள் அண்டர் ஆனவர் துதி செய்ய எதிர்பொற வந்த தானவர் அடிமால தொலைவு அரும் அலகை இனங்கள் ஆனவை நடமிட நினமலை துன்றவே அதில் துவர் இது புலி இது தோய்ந்தது இது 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 வீணாள் பருகுதல் அரியது உகந்தது இது இது உளது என குரலிகள் தின்று மேதகு பசிகெட ஒரு தனி வென்ற சேவக மயில் வீரா பகிரதி சிறுவ விலங்கல் ஊடுரு குரமகள் கொழுன படர்ந்து மேலெழு பருவரை உருவ எறிந்த வேல்வல பெருமாளே வேல்வல பெருமாளே.
இப்போ இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பாழாவதற்கு இடமாகும் வினைக்கு இடமான செயலை அடியோடு மறந்து உனது ஒளி பொருந்திய இரண்டு திருவடிகளையும் நினைந்து வாழ்வதான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமோ? தேவர்கள் குலத்துக்கு தலைவனான இந்திரன், பிரமன், திருமால் மற்றும் மான் தோல் உரியை ஆடையாக அணிந்த முனிவர்களும் தேவர்களும் தோத்திரம் செய்ய எதிர்த்து போர் புரிய வந்த அசுரர்கள் அடியோடு இறந்து பட சோர்வு இல்லாத பேய் கூட்டங்கள் கூத்தாடும்படியாக மாமிச மலை நிரம்ப அவைகளுக்கு கிடைக்க அங்ஙனம் கிடைத்த மாமிசத்தில் துவர்ப்புள்ள பாகம் இது, புளிப்பான பாகம் இது, கட்டியாய் உறைந்து போன பாகம் இது, இது கெட்டு போனது, உண்பதற்கு உபயோகமற்றது, உண்ணத் தகுந்தது இங்கே உள்ளது என்று கூறி பூத பிசாசுகள் உண்டு மிக்க பசி தீரும்படியான ஒப்பற்ற தனிந்த நிலையில் வெற்றி கொண்ட பராக்கிரம மயில் வீரனே, கங்கையின் புதல்வனே, மலையில் வாசம் செய்யும் குறப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, அகன்று மேலே ஓங்கி வளர்ந்த பெரிய கிரௌஞ்ச மலையை ஊடுருவும்படி செலுத்திய வேலாயுதத்தை ஏந்தவல்ல பெருமாளே.
மான் தோல் உரி அசுரர்கள் அவர்களுக்கு கிடைக்க இறந்து போன இது கெட்டு போனது, உபயோகமற்றது, பூத பிசாசுகள் உண்டு மிக்க ஒப்பற்ற தனி நிலையை கொண்ட பராக்கிரம மலையில் வாசம் செய்யும் குறப்பெண்ணாகிய பெரிய ஊடுருவி செலுத்திய வல்ல பெருமாளே.
பார்த்தீங்களா எப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு முருகப்பெருமான். அந்த அசுரர்களை அழிச்சதை அந்த பேய் கூட்டங்கள் பூதங்கள்லாம் கூத்தாடி எது சாப்பிட்லாம் எது எப்படி இருக்குன்னு அப்படி ரசித்து ருசித்து சாப்பிடுதுங்களாம். அதையெல்லாம் அருணகிரிநாதர் அவ்வளோ அருமையாக புகழ்ந்திருக்காரு. அவருடைய கவலையெல்லாம் விலை மாதர்களோட வீணா போன காலத்தையே சொல்லி அதுக்கப்புறம் அருமையாக பாடுறாரு.
ஒளி இரண்டு அடியோடு
என்னுடைய பொழுது இப்படியே போயிடுமோ, எனக்கு
ஒளி பொருந்திய இரண்டு திருவடி
பாழாவதற்கு இடமாகும் வினைக்கு இடமான செயலை அடியோடு மறந்து உனது ஒளி பொருந்திய இரண்டு திருவடிகளையும் நினைந்து வாழ்வதான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமோ?
நினைத்து ஒரு நாள் எனக்கு கிடைக்கும்.
12 தோள்கள், 12 தோள்கள், 12 கரங்கள், 6 முகம், இப்படியெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள் இருக்கும்போது திருவடியை மட்டும் ஏன் 2 கொடுத்துருக்காரு? நாம் அவசரம்னு ஓடி போய் பிடிக்கும்போது எந்த காலை பிடிக்கிறதுன்னு வேற இது வேற தேட முடியுமா? அதனால தான் பக்தர்களுடைய அருமை பெருமை தெரிஞ்சு ஆபத்துன்னு ஓடி வந்தவங்களுக்கு 2 திருவடி தான்.
அதனால ரெண்டு
அந்த திருவடியை நாம் கிடைச்சா விடாமல் பிடிச்சிக்கணும் அப்படின்றத அருமையாக எனக்கு இந்த திருவடி எப்போ தான் கிடைக்குமோ அப்படின்னுட்டு வேண்டிக்கிறாரு. தேவர் குலத்துக்கு தலைவனான இந்திரன், பிரமன், திருமால் மற்றும் தோல் உரிய ஆடையாக அணிந்த முனிவர்கள் தேவர்கள் தோத்திரம் செய்ய எதிர்த்து போர் புரிய வந்த அசுரர்கள் அடியோடு இறந்து பட. நம்மளுடைய விரோதிகள்லாம் முருகப்பெருமான இந்த பாடல்கள்லாம் கடுமையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த திருப்புகழெல்லாம் பாட பாட நம்மளுடைய பகைவர்கள்லாம் தூணிய காணும் துட்ட காணும்னு ஓடி போயிடுவாங்க. ஆகையினால கஷ்டமாக இருக்குதுன்னு இல்லை, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ திருப்புகழ் புக்குன்னு இருந்தால் எடுத்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பாடலை பாடுங்க. பாட பாட முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்காக திரும்பும். ஏன்னா எப்பயுமே போன உடனே எல்லாம் நடந்துராது. முதல்ல இப்படி இப்போ நம்ம எது ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு கால நேரம்னு ஒன்று இருக்குது. நீ ஒரு நாள் தான் கும்பிட்றியா, டெய்லி கும்பிட்றியா, உனக்கு அர்ஜென்ட்டுக்கு அர்ஜென்ட்டு ஆர்டினரியா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு வழி வகையெல்லாம் நேரங்காலம்லாம் இருக்குது. இவன் வயிற்று நோக்கு மட்டும் வந்து கும்பிடுவானா, இல்லை தினந்தோறுமே வழிபாடு பண்ணுவானா எப்படின்னுட்டு எல்லாம் பார்ப்பார். அவசரம் ஆங்களா அப்படின்னா சரிங்க லெட்ஜர் எடுங்க, இவனுக்கு இப்போதைக்கு நம்ம தீர்வு காலம் வந்திருக்கோம், நம்ம தீர்த்துட்டு போயிடலாம் அப்படின்னுட்டு பார்ப்பாங்க. இல்லை, நமக்கு காலங்காலமாக நம்மளுக்கு அடிமையாக நம்மளுக்கு நம்மளுடைய பக்தனாக இருக்கிறான், இவனுக்கு நல்ல பேஸ் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அருள் பாலிப்பார். இதெல்லாம் வந்து புரியறதுக்கான வார்த்தைகளை சொல்கிறேன், இதெல்லாம் இதில் இருக்குதான்னு கேட்கக்கூடாது. அப்படின்னா நம்ம முருகப்பெருமான் எப்படியெல்லாம் நம்மளுக்கு திருவருள் பாலிப்பாருன்னு நம்மளுடைய லாங்குவேஜில் நான் சொல்கிறேன். அப்புறம் இப்போ நம்ம வந்து மறுபடியும் பாடலை சந்தத்தோடு பாடுவோம். எனக்கு எதுவும் தெரியாது, இதில் கொடுத்துருக்கிறத ஏதோ தகாபுகான்னுட்டு நான் சொல்கிறேன். இதையும் கேட்டு நல்லருள் பாலிங்க. ஏன்னா நமக்கு தேவை திருப்புகழ். குறைய பார்க்கக்கூடாது, நிறைவை மட்டும்தான் பார்க்கணும். நமக்கும் கீழே உள்ளவர் கோடின்னு நம்மளுக்கு இதுவாக தெரிஞ்சிருக்குது. இது கூட தெரியாத மக்கள் திருப்புகழா அப்படிலாம் என்னது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்வாங்க. ஆனால் மற்ற இதுங்கள்லாம் நீங்கள் இதை படித்தாதான் உங்களுக்கு கஞ்சி சோறு அப்படின்ற நேமத்தோடு வாழறாங்க. நம்ம தெய்வங்கள்லாம் அப்படி கிடையாது. நீ நினச்சா முக்திடா, நீ உழைச்சா போதுண்டா அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அவனுக்கு உழைக்கலை, அதனால் அவனுக்கு தெய்வத்தை தெரியலன்னு அவங்க விடுறது கிடையாது. அவங்க உழைப்பில் அவரு அருள் பாலிக்க வந்துடுறாரு. இவ்வளோ கடுமையாக உழைக்கிறானே, இவனுக்கு பலனை கொடுக்கணும் அப்படின்னுட்டு. அவனுடைய அறியாமை, அந்த அவனுடைய கர்மா, அறியாமையை வாங்கின்னு வந்தது அவனுடைய கர்மா. நாம் அதுக்கு தான் வேண்டிக்கணும்.
எத்தனை கோடி புண்ணியம் பண்ணமோ மனித பிறவியே எடுத்திருக்கிறோம். அடுத்து என்ன பிறவி வாய்க்குமோ நம்மளுக்கு தெரியாது. இந்த பிறவியை அருமையாக நாம் பயன்படுத்திக்கணும். இப்போ நாம் செய்கிற புண்ணியம் ஒரு வேளை நம்மளுக்கு பிறவி இல்லாமல் போயிட்டா சந்தோஷம். பிறவி இருந்ததுன்னா முருகா உன்னை என்றைக்கும் மறவாத வர வேண்டும். எந்த பிறவி எடுத்தாலும் உன்னை மறக்காமல் இருக்கணும். நான் அப்படி ஒரு கால் மறக்க நேரிட்டாலும் நீ வந்து என்னை ஆட்கொள்ளணும் முருகா முருகா அப்படின்னு சொல்லி நாம் இந்த பிறவியை பயன்படுத்தணும்.
வெற்றிவேல் முருகன்.
அரிய மானிட பிறவி. இந்த பிறவி விட்டால் இது எப்போ எத்தனை கோடி பிறவிகள் எடுத்தது மனித பிறவி கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. மனித பிறவி கிடைக்கிறது எத்தனையோ ஜென்மங்களுக்கு அப்புறம்தான். ஆகையினால் எடுத்த இப்பிறவியை நல்ல வண்ணம் வாழ அருள் பாலிக்கணும்.
தேவரா பிறந்தது தான் கடைசியாக
ஞானசம்பந்தர் தான் சொல்வார், மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அமுதூறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. அந்த அம்மா அப்பாவும் பார்க்குற அழகை நம்ம பெருமையை சொல்லி ஞானசம்பந்தர் பாடுவார்.
நம்ம
ஞானசம்பந்தர் யார்? முருகப்பெருமான்.
முருகன்.
அப்படி பாடின அவர் இந்த மண்ணில் வாழும்போதே நல்ல வண்ணம் வாழணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். இதுக்கு அடுத்து நாம் எந்த பிறவி அடைவோமோ தெரியாது. ஆகையினால இப்போதே நாம் முருகப்பெருமானை நல்ல வேண்டி அவருடைய பரிபூர்ண ஆசியும் அன்பையும் பெறணும். நாம் வந்து கூட்டிகிட்டு போனாலும் நம்ம முருகன் தான் வரணும். அருணகிரிநாதர் சொல்கிற மாதிரி எனக்கு அப்படி ஒரு நேரம் வந்துடுத்துன்னா வள்ளி தெய்வ யானையோட மயில் மேலே என்னுடைய வாசற்படியில் நீ வந்து நிற்கணும் முருகா அப்படின்னுட்டு வேண்டுவார். அது மாதிரி நம்முடைய முருகப்பெருமான் திருப்புகழை பாட பாட மனமிறங்கி வந்து நம்மளுக்கு உதவி செய்வார். இப்போ வாங்க மறுபடியும் நம்ம பாடலை பாடுவோம். தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதானாம். அரிசன பரிசலங்கரு தாம்ருத கலசமு மதனுயரம் பொன்மாமுடி யதுமென இளைஞர்கள் நெஞ்சு மாவிய மொரு கோடி அடைபடு குடயுகலங்களாமென மிருகமத கலபமணிந்த சீதல அபிநவ கணதன மங்கை மாருடன் விளையாடி இரவோடு பகலொழிவின்றி மால்தரு மலை கடல் அலறு படிந்து வாயமு தினிதென அருள அருந்தியார்வமோ இதமாகி இருவரும் அருவி அணைந்து பாழ்படு மறுவினை அறவும் மறந்து நீள்தரு மினை மலரடிகள் நினைந்து வாழ்வது ஒரு நாளே. சுரர்குல பதிவிதி விண்டு தோலுரி யுடைப்புனை இருகடில் அண்டரானவர் துதி செய்ய எதிர்பொற வந்த தானவர் அடிமால தொலைவரு மல கையினங்களானவை நடமிட நினைமலை துன்ற வேயதில் துவரிது புளியது தோய்ந்த தீதுது இது வீணாள் பருகுதலரியது கந்த தீதிது உளதென குரலிகள் தின்று மேதகு பசிகெட ஒரு தனி வென்ற சேவக மயில் வீரா பகிரதி சிறுவ விலங்களூடுரு குரமகள் கொழுநபடர்ந்த மேலெழு பருவரையுருவ எரிந்த வேல்வல பெருமாளே. அரிசன பரிசலங்கிருதாமிருத கலசமும் அதனுயரம் பொன்மாமுடி யதுமென இளைஞர்கள் நெஞ்சு மாவிய ஒரு கோடி அடைப்படு குடையுகலங்களாம் என மிருகமத கலபமணிந்த சீதல அபிநவ கணதன மங்கை மாருடன் விளையாடி இரவோடு பகலொழி வின்றி மால்தரு மலை கடல் அலறு படிந்து வாயமு தினிதென அருள அருந்தியார்வமோடி இதமாகி இருவரும் அருவி அணைந்து பாழ்படு மறுவினையறவும் மறந்து நீள்தரு மினை மலரடிகள் நினைந்து வாழ்வதும் ஒரு நாளே. சுரர்குல பதிவிதி விண்டு தோளுரி யுடைப்புனை இருடிகள் அண்டரானவர் துதி செய்ய எதிர்பொற வந்த தானவர் அடிமால தொலைவேறு மலை கையினங்களானவை நடமிடு நினமலை துன்றவேயதில் துவரிது புளியது தோய்ந்த தீதிது இது வீணால் பருகுதல் அரியது கந்த தீதிது உளதென குரலிகள் தின்று மேதகு பசிகெட ஒரு தனி வென்ற சேவக மயில் வீரா பகிரதி சிறுவ விலங்கலூடுரு உரமகள் கொழுன படர்ந்த மேலெழு பருவரையுருவ எரிந்த வேல்வல பெருமாளே பருவரையுருவ எரிந்த வேல்வல பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் விடுறதில்ல, நாமளும் திருப்புகழை பாடணும், படிக்கணும்.
பாடுகிறார்.
இப்போ முருகப்பெருமானுடைய திருவருளால் இதையெல்லாம் படிச்சிருக்கோம். இதெல்லாம் அனைவரும் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. என்னுடைய இன்னைக்கு ரொம்ப கிடையாது, இன்னைக்கு கொஞ்சமோண்டு சொல்லிக்கலாம், ஏன்னா பாட்டே பெரிய பாட்டு. என்னுடைய ரெண்டு மகள்களையும், என் பெரிய பொண்ணுக்கு என்ன மாதிரியே சிவபக்தி அதிகம், என் சின்ன பொண்ணுக்கு பெருமாள் மேலே ரொம்ப இஷ்டம். ஆகையினால அவள் பெருமாளை தான் கும்பிடுவாள். அவள் வந்து முருகன் வேல் வழிபாடு பண்ண சொன்னேன். அவள் முதல்ல வேல் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தா. நீ தான் சிவனை பார்த்து பயப்படுறிய, நீ வேல் வழிபாடு பண்ணுமான்னு அவள் வேல் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தா. என் பொண்ணு என்ன மாதிரியே சிவ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தா. எங்கள் ரெண்டு பேரையும் முருகர் வேல் வழிபாடு பண்ண வச்சிட்டார். எங்கள் அப்பா வேல் வழிபாடு பண்ண வச்சிட்டார் என்னையும் என் பெரிய பொண்ணையும். நான் வேல் வழிபாடு பண்ண உடனே என் பொண்ணையும் வேல் வழிபாடு பண்ண சொன்னேன். ஏன்னா அவளுக்கு ரொம்ப கஷ்டங்கள் வந்ததுனால அந்த துன்பங்கள்லாம் துயரங்கள்லாம் அறுக்கணும்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் என்னுடைய மகளுடைய கஷ்டத்தில் தீர்த்து வச்சார். ஏன்னா ஒன்றுமே சொல்ல முடியாமல் திடீர்னு அவளுக்கு கால் அடிபட்டு கால் எலும்பு கிராக் விட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்ட பலவிதமான இன்னல்கள் வந்தது. அதையெல்லாம் அந்த திருத்தணிகை முருகப்பெருமான் திண்ணமாக தீர்த்து வச்சிட்டாரு. இன்னமும் அவளுடைய கொஞ்சம் குறைகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் சீக்கிரமே தீர்ப்பாருன்ற சந்தோஷத்தில் இருக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு தீவினையெல்லாம் தீர்த்தாரு. ஏன் சின்ன பொண்ணு முருகரை கும்பிட்டுக்கிட்டு இருந்தா இல்லையா, அவளை சிவ வழிபாடு பண்ண வச்சுட்டார். அது சிவபெருமானை பார்த்தாலே அவ பயப்படுவா. சிவ வழிபாடு பண்ண வச்சுட்டாரு. பெருமாள்னா எனக்கு சீக்கிரம் தருவார், சிவபெருமான் சோதிப்பாருன்னா. பாருங்க, யாரையும் விடுறதில்ல அவர். நான் வரமாட்டேன்னு சொன்னால் விட மாட்டார். நான் விட்டுட்டு கம்முன்னு இருந்தேன்னா கம்முன்னு இருப்பார்.
ஆகையினால நான் யாரெல்லாம் பார்த்து பயப்படுறாங்களோ அவங்கெல்லாம் கிட்ட கூப்பிட்டு வச்சுப்பார். அந்த மாதிரி என் சின்ன மக சிவபெருமான்னா கொஞ்சம் பயப்படுவான். அதெல்லாம் பாருங்கள், முருகர் வழிபாடு பண்ணியிருந்தாவில் சிவ வழிபாடு பண்ண வச்சுட்டார். இப்போ எங்கெல்லாம் சிவபெருமான் பழைய கோயில்கள்லாம் இருக்குதோ அவள் தான் ஊருக்கு முன்ன போய் சேவிக்கிறா. அந்த மாதிரி என் பெரிய மகளும் விடாத திருத்தணி முருகன் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவர். அதை நான் பதிவில் சொல்லணும்னு நினைக்கிறது விட்டுறேன். அவருடைய திருத்தணி போகணும்னு நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அவர் 10 அடி நமக்கு முன்னே வந்து அருள் பாலிப்பாராம். ஆகையினால திருத்தணிகை முருகன் எப்படியா அந்த துன்பம் துயரம் நான் ஏற்கனவே பதிவுகள்லாம் சொல்லியிருக்கேன். நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் வீட்டில் கல்யாணம் முடிஞ்சதுன்னா 5ஆம் நாள் 3ஆம் நாள் முதல்ல திருத்தணிக்கு தான் போயிட்டு வருவோம். வேறு எங்கேயும் போக மாட்டோம், திருத்தணிக்கு தான் போயிட்டு வருவோம். நானும் போயிட்டு வந்தேன். என் 2 பொண்ணுங்களும் கல்யாணம் முடிஞ்ச உடனே திருத்தணிக்கு பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போயிருக்கேன். அந்த மாதிரி எப்படியா அந்த சிக்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தீர்த்து கணவன் மனைவியை ஒன்று சேர்த்து வாழ வைக்கக்கூடிய முருகப்பெருமான் வள்ளி தேவி யானையோடு அங்கே தணிகை மலையில் அவருடைய கோபம் தணிஞ்சு இருந்ததுனால எல்லாத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய இறைவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, உங்கள் உள்ளமும் இல்லமும் செழிக்கும், நல்லருள் பாலிக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்கு அரோகரா.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
புகழுண்டு குறைவில்லை மனமே, உண்டு கவலை இல்லை மனமே.
அவனாண்ட நம்மளுடைய கவலைகள்லாம் அவனுடைய காலடியில் போட்டு நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக முருகப்பெருமானை பூஜை பண்ணிக்கிட்டு இருங்க. நம்மளுக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும்
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.